வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியை போல அத்தியாயம் 28. காவேரி அவர்களுடன் தங்க தொடங்கி ஒரு வார காலம் ஓடி சென்று விட்டிருந்தது. இந்த சில நாட்களில் ரகுபதி ரொம்பவே மாறிவிட்டிருந்தான். வீட்டிற்கு வந்திருக்கும் விருந்தாளியின் பால் அவன் காட்டிய அக்கறையும் செய்த பல உபசாரங்களையும் அலமேலுவால் சகித்து கொள்ள முடியவில்லை. முன்பெல்லாம் அவன் அலுவலகம் கிளம்பும் முன் சாப்பாட்டு அறைக்குள் வந்து உட்கார்ந்து விட்டால் வீடு கிடுகிடுத்து போகும். முகத்தில் கடுமை பொங்க, குரலில் எரிச்சல் துணிக்க வேலையாளையும் மாமியாரையும் ஒருங்கே ஏவி கொண்டிருப்பான். சாப்பாட்டறையில் அவர் ஒரு நிமிஷம் கூட பொறுமையுடன் காத்திருக்க மாட்டான். சூடான இட்லிகளையும் சாம்பார் பாத்திரத்தையும் சுமந்து கொண்டு அலமேலு அரை நொடியில் வந்து பரிமாற வேண்டும். அப்போது கூட ஏதாவது குறை சொல்லாதிருக்க மாட்டான். வெங்காய சாம்பாராயது, வெங்காயத்தை தேட இதில் இறங்கி நீச்சல் அடிக்கணும் போலிருக்கே. மிளகாய் பொடியா, கன் பவுடரா, அப்பப்பா நாக்கு பிளந்து போறதே, இத்தனை காரம் எதுக்கு? கொதிக்க கொதிக்க காஃபியை கொண்டு வந்து வச்சா எப்படி சாப்பிட முடியும்? ஒரே முணுமுணுப்பு தான். ஆனால் இந்த சில தினங்களில் அவன் நடந்து கொண்ட விதமே மிகவும் புதியதாக இருந்தது. மனைவியும் விருந்தாளியும் குளியலை முடித்துக்கொண்டு உடை மாற்றிக்கொண்டு வரும் வரை அவர்களுடன் சேர்ந்து காஃபி பலகாரம் சாப்பிட அவன் பொறுமையுடன் நாளேடுகளை புரட்டி கொண்டு உட்கார்ந்திருக்க தொடங்கினான். அத்தோடு மட்டுமா? ராத்திரி நல்லா தூங்குனீங்களா? இப்போ இந்த பக்கம் கொசு உபத்திரவம் அதிகமாயிடுச்சு. விசிறியை வேகமாக சுற்றி விட்டு கொண்டால் கொசுக்கள் கடிக்காது. தேவைப்பட்டால் சொல்லுங்க, உள்ளே பீரோவில் இருக்கும் கொசு வலையை எடுத்து கட்ட சொல்கிறேன். மிகவும் அக்கறையோடு விசாரித்தான். நல்லா தூங்கினேன், நன்றி. அதெல்லாம் தேவையில்லை. என்னை இங்கே தங்க வைத்து கவனிச்சுக்கிறீங்களே, அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். மெல்லிய குரலில் காவேரி கூறியதை கேட்டு மகிழ்ச்சியில் பூரித்து போனான். இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான பலகாரங்கள் சாப்பிட்டு பழக்கம் இருக்காது. சாம்பாரில் இட்லி பிட்டு நெய் கலந்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல ருசியாக இருக்கும். பச்சை குழந்தைக்கு உபசரிப்பது போல ரொம்பவே கவனித்து கொண்டான். அரைக்குறையாக காதில் பட்ட அந்த அனுசரணை வார்த்தைகள் அலமேலுவின் ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. மருமகன் மீது காட்ட முடியாத கோபத்தை பாத்திரங்கள் மீது காட்டியபடி அழுத்தமாக டன் என்று அவைகளை மேஜை மீது வைத்து கொண்டிருந்தாள். ஒரு வில்லல் இட்லியை சாம்பாரில் தொட்டு வாயில் போட்டுக்கொண்டாள் காவேரி. விழுங்கும் முன் புரையேறி கொண்டு விட்டது. அவ்வளோதான். ரகுபதி கையை உதறிக்கொண்டு உதவி செய்ய எழுந்து விட்டான். வசந்தா, இவங்க தலையை கொஞ்சம் தட்டி விடு. கொஞ்சம் சில்லுன்னு தண்ணி கொண்டு வந்து உங்க அம்மாவை கொடுக்க சொல்லு. மிளகாயை கடிச்சிட்டீங்களா? அட பாவமே என்று உருகி போனான். அதற்குள்ள அலமேலு அடுப்பருகிலிருந்து தண்ணீர் டம்ளருடன் ஓடி வந்தாள். கொஞ்சம் தண்ணி குடிமா, சரியாயிடும். ஊரில் உன் சொந்தக்காரங்க யாரோ நினைக்கிறாங்க போலிருக்கு. தாய் நாட்டுக்கு போன பெண் இன்னும் திருமலையேன்னு நினைப்பாங்க இல்லையா என்று கேட்டபடி அவள் தலையை கொஞ்சம் அழுத்தமாகவே தட்டினாள். ஒரு கணம் காவேரிய நினைப்புகள் பிறந்த வீட்டை நோக்கி தாவின. போதுமாண்டி என்று தன் தலையை அலைமேலுவிடமிருந்து விடுவித்து கொண்டு வேகமாக கொஞ்சம் நீரை பருகினாள். அவளை பற்றி பலர் கட்டாயம் நினைப்பார்கள். உண்மைதான். அண்ணன் லோகேந்திரன் பல தடவை நினைப்பார். எத்தனை துணிச்சல் இவளுக்கு, சொல்லாமல் கொள்ளாமல் தாய் நாட்டுக்கு போய் விட்டிருக்கிறாளே. அண்ணன் அடிக்கடி கருவுவார். அண்ணி யசோதா அவரது கோபத்துக்கு அடிக்கடி தூபம் கொட்டி கொண்டிருப்பாள். படிச்சிட்டோம், நம்ம கையிலே ஒரு வேலை இருக்குன்னு உங்கள் தங்கச்சிக்கு ரொம்ப திமிர். எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் சௌந்தரிய அண்ணி தான். ரொம்ப செல்லம் கொடுத்து குட்டி சோறாக்கி வச்சுருக்காங்க. தலைக்கு மிஞ்சிய பெண்ணை நாம் என்ன செய்ய முடியும்? போய் அவள் வேலை செய்கிற டிபார்ட்மெண்ட்டில் எங்கே போயிருக்கிறாள், எங்கே தங்கியிருக்கிறாள்னு முகவரியை கேட்டு வச்சுக்கோங்க. நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்தியா போனால் அவள் அங்கே என்ன பண்ணுறாள்னு பார்த்துட்டு வர சொல்லலாம் என்று பல ஆலோசனைகள் தந்து கொண்டிருப்பாள். மூச்சுக்கு 30 தடவை காவேரியை பற்றி சின்ன அண்ணி நன்றாகவே நினைத்து கொள்வாள். ஏனென்றால் இப்போது வீட்டு வேலைகளை தன்னந்தனியே சமாளிக்க வேண்டியிருக்குமே. வேலை மேலே பட்டால் போதும், அவளுக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்துவிடும். லீனாவும் வேலையை விட்டுவிட்டாள். உடனடியாக வீட்டு வேலை செய்ய ஆள் கண்டுபிடிப்பது அங்கெல்லாம் ரொம்ப சிரமமான காரியமாச்சே. வீட்டு காரியங்களுக்கு கை கொடுக்கும் நாத்தி வெளியே போய் தொலைந்து விட்டாளே என்று கட்டாயம் அடிக்கடி நினைப்பாள். அவளுடன் வேலை பார்க்கும் நர்சுகள் கூட அவளை கட்டாயம் நினைத்து கொள்வார்கள். இந்த காவேரி சொல்லாமல் போய்விட்டாளே, என்னிடம் சொல்லியிருந்தால் ஒரு நைலான் புடவை வாங்கி கொடுத்து பம்பாயில் உள்ள எம்ப்ராய்டரி கடையில் அதில் நிறைய பூ போட்டு எடுத்து வர சொல்லியிருப்பேன். எதுக்காக போனால்? வியாபார விஷயமாகவா? கோயில்களுக்கு வேண்டுதலையா? அங்கே யாரையாவது கல்யாணம் செய்து கொண்டு அங்கேயே தங்கிவிட நினைக்கிறாளா? இப்படி பலவும் பேசுவார்கள், நினைப்பார்கள். ஊரில் இப்போது அவள் தலை பலர் நாவிலும் உருண்டு கொண்டிருக்கும். யார் நினைத்தால் என்ன, மறந்து போனால்தான் என்ன? தாமோதரன் அவளை பற்றி என்ன நினைப்பார்? ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் புறப்பட்டு போனால் காவேரி போகட்டும் என்று ஒரே அடியாக மறந்து போயிருப்பாரா? தாய் நாட்டுக்கு போனவள் ஒரு கடிதமாவது போட்டிருக்கலாமே என்று கோபத்துடன் அவளை பற்றி கடுமையாகவும் பலவும் எண்ணி இருப்பாரோ? அந்த ரிசப்ஷனிஸ்டுடன் உல்லாசமாக நாட்களை ஓட்டிக்கொண்டு காவேரியை பற்றி ஒரேடியாக மறந்து விட்டாரோ? இட்லியை விழுங்க முடியாது தாமோதரனின் நினைவு நெஞ்சை அடைப்பதை உணர்ந்தாள். கடை கண்களில் லேசாக புரண்ட கண்ணீரை சமாளித்து கொண்டு தட்டை பார்ப்பது போல தலையை கவிழ்த்து கொண்டாள். தாமோதரனை பார்க்க வேண்டும், பேச வேண்டும். தாய்நாட்டில் இதுவரை அடைந்த சில கசப்பான அனுபவங்களை பற்றி சொல்ல வேண்டும் போன்றதொரு துடிப்பில் ஒரு கணம் அவள் உள்ளம் துவண்டு போனது. என்ன ஆச்சரியம்! இத்தனை தொலைவில் இருந்தும் மனம் ஒரே தாவலில் அவன் அருகே ஓடி சொந்தம் கொண்டாட நினைக்கிறதே. அவளைப் போல அதே மாதிரி அவன் மனம் அவளது பிரிவால் தவிக்கிறதா? என்னம்மா, காப்பி சூடாக கொண்டு வர சொல்லட்டுமா? வசந்தா அவளது தோளை மெல்ல தொட்டு கனிவுடன் வினவினாள். ஊர் நினைப்பு வந்துவிட்டது போலிருக்கு. அலமேலு வேண்டுமென்றே மெல்ல குத்தினாள். இன்னும் இந்த நாட்டை சரிவர சுற்றி பார்த்து முடிக்கலை. அதுக்குள்ளே எப்படி ஊருக்கு திரும்ப முடியும்? குறுக்கிட்டு பேசிய ரகுபதி மாமியாரை கண்களால் வெட்டினான். புடவை தலைப்பை இழுத்து கை மேல் போர்த்தி கொண்டு அவள் அங்கிருந்து மாயமானாள். ஊரை சுற்றி பார்க்க கூட நான் ஆசைப்படவில்லை. முதலில் ஒரு வேலை தேடிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நல்ல வேலை கிடைத்துவிட்டால் சென்னையிலேயே நிரந்தரமாக தங்கிவிடலாம் என்று யோசனை. அப்படியா என்று உற்சாகத்துடன் கேட்டான் ரகுபதி. அவனுள் ஆயிரம் கற்பனைகள் கொடிவிட்டன. இங்கே பாருங்க மிஸ் காவேரி, வேலை கிடைச்சாலும் நீங்கள் எங்களுடைய தங்கிக் கொள்வதை பற்றி எனக்கோ வசந்தாவுக்கோ அவங்க அம்மாவுக்கோ எந்தவித மறுப்பும் கிடையாது. அதனால் இந்த வீட்டை உங்கள் வீடாக நினச்சிக்கலாம் என்றான். Thank you mister Raghupathi என்றவள் லேசாக முறுவலித்துவிட்டு ஒரு வழியாக காஃபியை பருகிவிட்டு எழுந்திருந்தாள். கைப்பற்றியை தூக்கி கொண்டு வேலைக்கு கிளம்பும் முன் முன் அறைக்குள் வந்த ரகுபதி மறுபடியும் ஆதரவாக சொன்னான். என் மனைவி வசந்தாவுக்கு பல பெரிய இடத்து பெண்களை தெரியும். அவர்கள் மூலம் ஏதாவது ஒரு தனியார் நர்சிங் ஹோமில் உங்களுக்கு வேலை வாங்கித்தர முயற்சி செய்ய முடியும். உங்களுக்கு மறுப்பு இல்லை என்றால் நர்ஸ் வேலையை தவிர அலுவலக வேலை ஏதாவது என்னால் வாங்கி தர இயலும். கவலைப்படாதீங்க என்று அபயம் அளித்துவிட்டு கிளம்பினான். அன்று மாலை வீடு திரும்பிய ரகுபதி உடனடியாக கம்பெனி காரியமாக வெளியூர் சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிட்டது. மருமகன் டூர் கிளம்பிவிட்டார் என்றால் முன்பெல்லாம் அலமேலு அரண்டு விடுவது வழக்கம். கம்பெனி தயவில் கிடைக்கும் ஓட்டல்கள் ஒன்றில் கையில் புட்டியும் பக்கத்தில் ஒரு குட்டியுமாக மருமகன் என்ன கூத்தடிக்கிறானோ என்று பல கற்பனைகளில் அவள் கவலையில் மூழ்கி போய்விடுவது வழக்கம். ஆனால் இம்முறை அவள் அவனது சுற்றுப்பயணத்தை வெகுவாக வரவேற்றாள். 2 வார காலம் ரகுபதி ஊரில் இருக்க மாட்டான். வெளியே அவன் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும். கண் எதிரே காதல் நாடகங்கள் எதையும் அவன் துவங்க தேவையில்லை. அவன் ஊரிலிருந்து திரும்பி வருவதற்குள் காவேரிக்கு ஒரு வேலை தேடி கொடுத்து வெளியே விரட்டிவிட வேண்டும். அல்லது வேறு எந்த விதமான சூழ்ச்சியிலாவது அவளை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்று தீர்மானமாக தன்னுள் திட்டமிட துவங்கினாள். மறுநாள் காலை வசந்தா மாடியிலிருந்து இறங்கி வந்தவள் உற்சாகத்துடன் கத்தினாள். அம்மா, இந்த புடவை எனக்கு எப்படி இருக்கு? உடலை தழுவிக்கொண்டு நின்றதொரு ராசாம் சில்கின் தலைப்பை எடுத்து கையில் பிடித்து கொண்டு பத்திரிகை விளம்பர மாடலை போல இடுப்பை வளைத்து கொண்டு நின்றாள். உனக்கு எப்பவும் புடவை துணிமனைகள் மேல்தான் நினைப்பு, வேறு வேலை என்ன என்று முணுமுணுத்த தாய் மகளை நிமிர்ந்து பார்த்தாள். இந்த புடவையையும் இன்னும் 2 அமெரிக்கன் ஜார்ஜெட்டையும் ஒரு சென்ட் பாட்டிலையும் எனக்கு பரிசாக கொடுத்தாள் காவேரி. இந்த ராசாம் ரொம்ப புது தினுசாம், சிங்கப்பூரிலிருந்து வந்து ஆப்பிரிக்கா கடைகளில் கொட்டி கிடக்காம். பிரிண்டட் சில்கு புடவை போல, அதே சமயம் கசங்காம எத்தனை அழகா இருக்கு பார்த்தீங்களா? இதை இன்னைக்கு கட்டி கொண்டு என் சிநேகிதி சரஸ்வதியை பார்த்துட்டு வரப்போகிறேன். சரஸ்வதி புருஷன் நினைச்சா சிங்கப்பூருக்கு பறந்துட்டு வரான். அவகிட்ட இதை விட இன்னும் ஏதாவது கஷான் புஷான்னு புது தினுசு புடவைகள் இருக்கும். புடவை சென்ட் இதுகளுக்கு விலை மதிப்பற்ற உன் வாழ்க்கையை பறி கொடுத்துடாதே. என்னம்மா சொல்கிறீங்க? வசந்தா கோபத்துடன் தாயை உற்று பார்த்தாள். அதற்கு மேல் விளக்கமாக பேச அலமேலுவுக்கு கொஞ்சம் அச்சம். மகள் வசந்தா ஒரு மதில் மேல் பூனை. திடீரென்று வீட்டுக்கு வந்திருப்பவளுக்காக பரிந்து கொண்டு தாயிடமே சண்டைக்கு வந்தாலும் வியப்படுவதற்கில்லை. குழந்தைத்தனமாக இல்லாமல் கொஞ்சம் கருத்தோட பாடுபட்டு அந்த பெண் காவேரிக்கு எங்கேயாவது ஒரு நல்ல வேலை வாங்கி தரக்கூடாதான்னு சொல்ல வந்தேன். பாவம், அந்த பெண் வேலை இல்லாமல் எத்தனை நாள் பிறர் வீட்டில் வந்து தங்கி இருக்க மனம் ஒப்புவாள்? தண்ட சோறு தின்று கொண்டு தின்னு கொண்டு இங்கே இருக்க பிடிக்கலையேன்னு கிளம்பிட்டா? நம்மால் ஆன உதவியை செய்ய முயல வேண்டாமா? தனிந்த குரலில் ஆத்திரம் அனைத்தையும் அடக்கி கொண்டு பேசினாள். ஆமாம் அம்மா, நீங்கள் சொல்கிறது சரி. என் டாக்டர் சிநேகிதிக்கு இப்போவே ஃபோன் செய்கிறேன். வசந்தா ஓடினாள் மாடிக்கு. எத்தனை சுலபமாக கணவனும் மனைவியும் வாக்கு தந்துவிட்டனர். வேலை கிடைப்பது என்பது அத்தனை சுலபமா? தாய்நாட்டில் படித்து பட்டம் பெற்றுவிட்டு வேலை கிடைக்காத பல பெண்கள் திண்டாடும் போது வெளியூரிலிருந்து வந்த இவள் கையில் லட்டு போல யாரோ வேலையை தூக்கி தந்துவிட போகிறார்களோ? மகளே சமர்த்து, உன் திறமைக்கு இப்போது காவேரி ஒரு சவால். தனக்குள்ளே பொறுமை கொண்டு அலமேலு அடுப்பை கவனிக்க உள்ளே சென்று விட்டாள். அன்று காலை காவேரியுடன் புறப்பட்ட வசந்தாவுக்கு பெரிய ஏமாற்றம். வெளிநாட்டில் படித்து பட்டம் பெற்ற நர்ஸ், அதுவும் தென் ஆப்பிரிக்காவில் அவளுக்கு நர்ஸ் வேலை தருவது முடியாத காரியம். அவளது பட்டத்தை நர்சிங் கவுன்சிலில் பதிவு செய்ய முடியாததுதான் காரணம். டாக்டர் தோழி கைவிரித்து விட்டாள். வேலை எதுவும் கிடைக்காவிடில் காவேரி தொடர்ந்து அவர்கள் வீட்டில் எத்தனை காலம் தங்கியிருக்க முடியும்? அடுத்தபடி அவள் என்ன செய்வாள்? இருள்மயமான வருங்காலம் காவேரியை மிகவும் அச்சுறுத்தியது.